இந்த காணொலியை பாருங்க, மனசு எப்படி துடிச்சு போகுது. ஒரு பெண் குழந்தை பசி கொடுமை தாங்க முடியாம ஒரு நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்கு முன்னாடி வச்சிருக்கிற எச்சத்தட்டு போடுற பாத்திரத்திலிருந்து மிச்சம் மீதி இருக்கிற சாப்பாடை பொறுக்கி எடுக்குது. அந்த நிகழ்ச்சிக்கு வர எரும மாடுங்க, எரும மாடுங்கன்னு கூட சொல்லக்கூடாது, எரும மாடுக்கு இரக்க குணம் இருக்கும். இதுங்களை மனித உருவத்துல இருக்கிற ஈனப்பிறவின்னு தான் சொல்லணும். ஒரு சின்ன குழந்தை பசி கொடுமையில எச்ச தட்டுல மிச்சம் இருக்கிற சாதத்தை பொறுக்கி எடுக்கிறத பார்த்து மனசு பதறாம மனித உருவத்துல இருக்கிற இந்த ஈனப்பிறவிங்க வந்து கடந்து போகுது. இதை விட கொடுமை, அந்த சின்ன குழந்தைக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்காம எச்சத்தட்டுல மிச்சம் இருக்கிறத சாதத்தை பொறுக்கி எடுக்கிறத வீடியோ எடுத்திருக்கான் பாருங்க. அந்த ஜந்துவை என்ன செய்யறது? காசாவுல ஒருவேளை உணவில்லாம தவிக்கிற லட்சக்கணக்கான குழந்தைகள் மக்களை வீடியோ எடுத்து வெளியிட்டா இவ்வளோ பேரோட பசிய எங்களால போக்க முடியல, இந்த வீடியோ பார்க்கிற நீங்க உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்கன்னு கேட்கறதுக்காக வெளியிட்டாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த வீடியோ எடுத்தவன் இந்த சின்ன குழந்தைக்கு ஒருவேளை சோறு வாங்கி கொடுக்க எனக்கு வக்கு இல்ல, இந்த வீடியோ பார்க்கிற மக்கள் இந்த குழந்தைக்கு உதவி செய்யுங்கன்னு வெளியிட்டானான்னு தெரியல. ஆக மொத்தம் அந்த சின்ன குழந்தைக்கு இரக்கம் காட்டாத கடந்து போன அந்த ஈனப்பிறவிகள் மிக கேவலமான மனித ஜந்துக்கள் தான் சொல்லணும். மனிதன் செத்து போயிடுச்சு. இந்த கொடூரத்தெல்லாம் பார்க்கும்போது இயற்கை இந்த மனித இனத்தையே அழிச்சிட்டு போகட்டும் தான் தோணுது. மனசு வலிக்குது.